திடீர்னு செவரு விழுந்து 3 பேர் இறந்து விட்டாங்க. அதுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியாக ஒவ்வொருத்தருக்கும் 4 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதை கொண்டு வந்து நானும் மாவட்ட ஆட்சியர், RDO, அது மாதிரி எங்களுடைய மாவட்ட மணிமேகலை எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு அந்த நிவாரணத்தை கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இந்த கரண்ட்டையும் இந்த டாக்டர் மருத்துவர் வந்து இரவு நேரத்துலையும் இருக்கணும், அது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அது மாதிரி மின் இணைப்பு என்ன காரணம்னு தெரியல, அதையும் உடனடியாக அந்த ஈபிட்ட சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி அதையும் சரி பண்ண சொல்கிறோம். அதுதான் இப்போ ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டையும் மாவட்ட ஆட்சியர் மூலமாகவும் நானும் நேரடியாக சொல்கிறேன்.
ஆம்புலன்ஸ் வசதி வர ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்ற
இல்லைப்பா, அது என்னுடைய ஸ்ட்ரென்த்து அந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு எவ்வளோ மக்கள் தொகை வருதுன்னு சொல்கிறதுக்கு அந்த ஆம்புலன்ஸ் கேட்டிருக்கேன். ஆனாலும் அடிக்கடி இது இருக்கிறதுனால இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட எங்களுக்கு எங்கள் பகுதிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் மூலமாக கட்டாயம் கேட்டு பண்ணி தர சொல்கிறேன்.
சார், இந்த மின்சாரம் அடிக்கடி துண்டிக்கப்படுது இந்த பகுதியில் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதை தான் இப்போ ஈட்ட பேசிட்டு அந்த மின்சாரம் என்ன காரணத்தினாலன்னு கேட்டுக்கிறோம்.
அரசு ஊழியர் அதை பத்தி கண்டுக்கிறதே இல்லைண்ணே.
இல்லை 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 இல்லை, அதாவது அந்த மின்சாரம் என்ன காரணம்னு கேட்குறேன், அதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்போவே நாங்கள் போனோன்னா அந்த மின்சாரத்துக்கு என்ன காரணத்தினால லோ வோல்டேஜ் வருது, ஒன்றும் பவர் ஸ்டேஷன் பவர் கம்மியாக வருதா, இல்லைன்னா சப்ஸ்டேஷன் போடணுமா என்னன்னு கேட்டுக்கிறோம். அப்படி கேட்டுக்கிட்டு அதுக்கு கொடுக்குறோம்.
அண்ணே, ஏதோ சின்ன விஷயம்னா நீங்க வர்ற வழியிலேயே பார்த்திருப்பீங்க.
சார், நீங்க திரும்புற இடத்துல தீ பிடிச்சிக்கிட்டு இருக்கு டிரான்ஸ்பாரத்துல.
போதிய அடிப்படை வசதி இங்க சுத்தமா கிடையாது.
இல்லை, அதுதான் இப்போ எனக்கு
நீங்க பாத்தீங்க,
இங்க வந்து வர்ற வழியில ஏதோ
உடனே பார்க்க சொல்கிறேன்.
திரும்புற இடத்துல டிரான்ஸ்பாரம் தீ பிடிச்சிக்கிட்டே இருக்கு.
ஒரு வண்டி இருட்டா தான் இருக்கும். வர்ற வழியில
இல்லை, அது உடனே பார்க்க சொல்கிறோம். உடனே இப்போவே நான் பேசுகிறேன்.
இல்லைண்ணே, நீங்க காலதாமதப்படுத்தினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்கண்ணே.
இல்லை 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 இல்லை, ஈபின்றது உடனே பேசிடலாம் சார். அதை வந்து நம்ம என்கிட்ட கேட்டு சொல்கிறோம்.
சரிங்கண்ணே. அதாவது கடைக்கோடி கிராமத்துல வசிக்கிற மாதிரி
இல்லை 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 இல்லை, அது உடனே உடனே பண்ண சொல்கிறேன்.
சரணே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.